AL பரீட்சையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பம். அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர். இன்று இரவு 9:30 வரையில் பாராளுமன்ற அமர்வு. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பம் வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் இரண்டாம் கட்டம் பரீட்சை இன்று மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக உயர்தர பரீட்சையை நவம்பர் 27ஆம் தேதி முதல் 6 நாட்களுக்கு ஒத்திவைக்க பரீட்சை திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. பரீட்சை அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு இன்று முதல் பரீட்சை நடவடிக்கைகள் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். அதன்படி முன்னதாக வெளியிடப்பட்ட அட்டவணையின்படி இன்று முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை பரீட்சை நடைபெறும். பரீட்சை இடம்பெறாத தினங்களுக்கு டிசம்பர் 21ஆம் தேதி முதல் டிசம்பர் 31 வரை பரீட்சைகள் நடைபெறும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி புதிய அட்டவணை அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வழங்கப்படும். இதேவேளை தொடர்ந்தும் வீதிகள் தடைப்பட்டுள்ள பிரதேசங்களில் உள்ள பிள்ளைகள் அருகிலுள்ள பரீட்சைகள் நிலையங்களுக்கு சென்று பரீட்சைக்கு தோற்ற முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையால் இனி பெரிய அரச துறையை கொண்டிருக்க முடியாது எனவும் அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை விரைவில் குறைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவே தெரிவித்துள்ளார். திரைசேரியால் தற்போது மேற்கொள்ளப்படும் செலவினங்களை எதிர்காலத்தில் தாங்க முடியாது என தெரிவித்த அவர், நாட்டில் தற்போது காணப்படும் சுமார் 13 லட்சம் அரச உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை எதிர்காலத்தில் 7.5 லட்சமாக குறைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாம் முன்னோக்கி செல்லும் போது திரைசேரியில் இருக்கும் நிதி எதிர்வரும் ஆண்டுகளுக்கு போதுமானதாக இருக்காது என்பதை என்னால் சொல்ல முடியும். எனவே பொது சேவைகளை பகுத்தறிந்து பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி செல்ல வேண்டும். நாங்கள் 1.3 மில்லியன் தொழிலாளர்களை குறைந்தபட்சம் 7,50,000 குறைக்க விரும்புகின்றோம். வரி செலுத்துவோரின் நிதியை திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். அதிக லாபம் ஈட்டவும் சிறந்த திறமையான சேவையுடன் பொதுமக்களுக்கு சேவை செய்யுமாறு நாங்கள் தெரிவிக்கின்றோம் என தெரிவித்தார். நாட்டில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று புதன்கிழமை மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இடம்பெறவுள்ளது. சபாநாயகர் அசோகர் ரன்வல தலைமையில் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது.
இதன்படி முன்னர் தீர்மானித்தபடி ஜனாதிபதியினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் புதன்கிழமை காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பான வாக்கெடுப்பு மாலை 5 மணிக்கு இடம்பெறும். வாக்கெடுப்பு முடிவடைந்ததும் மாலை 5:30 மணிக்கு எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் அனர்த்த நிலைமைகள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இரவு 9:30 மணி வரை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் சபை வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் 9ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது அஸ்வெசும திட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத குடும்பங்கள் மட்டுமே குறித்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வருடம் பிப்ரவரி மாதம் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களும் மீண்டும் அஸ்வெசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க பிரதேச செயலகங்களுக்கு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தனித்தனியாக அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பிரதேச செயலகங்களில் சமர்ப்பிக்க முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குடும்பமாக விண்ணப்பிக்கும் போது அனைத்து உறுப்பினர்களும் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் போதுமானது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் 1,78,662 அமெரிக்க டாலர்கள் செலவில் தமிழ், இந்தி, உருது, ஸ்பானிஷ் உட்பட 11 மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கையை கனடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனடிய அரசாங்கம் தற்போது புலம்பெயர் மக்களை உள்வாங்கும் எண்ணிக்கையை குறைந்துள்ளதுடன் டொனால்டு டிரம்பினால் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.